அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பார்த்துக்கும் பொழுது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு விசேஷ நாள், ஒரு பண்டிகை நாள் சொல்லலாம். அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து வித ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது வந்து நல்லதாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், கலவையாகவும் இருக்கலாம், சிலருக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய வகைகள்லையும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத முழுமையான விளக்கத்தோடு இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அனைத்து விஷயமுமே சாதகமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் காணப்படும். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களும் கிடைக்கப்பெறலாம். என்னதான் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற்றாலும் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு சாதகமான நிலைகளை இந்த காலம் உருவாக்க போகிறதுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அது துலங்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் உடனுக்குடன் வந்து வெற்றி காணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளையும் அதிக அளவில் ஏற்படுத்த போகிறது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பணியிடம், உங்களுடைய பணியிடமாகட்டும், இல்லை நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஏதேனும் ஒரு வியாபாரத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பணியிடத்தில் திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு லாபம் இரட்டிப்பு லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி போன்றவை தென்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பயனுள்ள விகிதத்திலையும் பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சில நேரங்களில் மட்டும்தான் உங்களுக்கு கலவையான பலன்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு சாதகமான நிலையே உருவாகுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறுவீங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக அனைத்து வித வேலையும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். இருப்பினும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கை செய்வாங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். அதே போல வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களினுடைய புதிய முயற்சிகள் வந்து தற்போதைக்கு வேண்டாம். கடும் முயற்சியின் காரணமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வழக்கமான பணிகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக சற்று அலைச்சல் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிந்தித்து கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சிறு சிறு ம குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டு நீங்க பெறலாம். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மற்றவர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதன் மூலமாக சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களால் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொஞ்சம் மனக்கவலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. வாக்குவாதங்கள் எப்பொழுதுமே வேண்டாங்க. மேலும் சிரமங்கள் அப்படி இல்லைன்னா வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்களுடைய தொழிலை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் மாற்றங்களால் திடீர் வீழ்ச்சிகளை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வளர்ச்சியை பெற மாற்றங்களை தவிர்த்து உங்களுடைய வழக்கமான செயல்பாடுகளை செய்ய பாருங்க. திடீர் நிதி இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய அனைத்து வணிக முதலீட்டு திட்டங்களையும் ஒத்திவைக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர வாய்ப்புகள் இருக்கு. அவர்களில் சிலர் விடுதிகளில் தங்கி கல்வியை தொடரலாம். அவர்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் பள்ளி கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீங்கள் காலத்திட்டங்கள் மிகவும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்பம் காதல் உறவுகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். உங்களுடைய துணையுடன் உல்லாசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சுட்டி காட்டப்படுது. உங்களுடைய பங்குதாரர் மரியாதையையும் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுல உறுதுணையாகவே இருப்பீங்க. இது உங்களுடைய துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை தனிமையை உணர அனுமதிக்க மாட்டாங்க. உறவு அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ஒருவருக்கொருவர் தியாகம் செய்ய நீங்கள் இருவருமே தயாராக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்பையும் பாசத்தையும் சற்று அதிகரித்து க கொடுக்குங்க. உங்களுடைய துணையின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தனி நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் வெளிப்படுத்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. காதலில் வெற்றி பெற நீங்கள் எல்லாவற்றையுமே எதிர் எதிர்த்து கொள்ள தயாராகவே இந்த மாதத்தில் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சிரமங்களையும் சமாளிப்பது அப்படிங்கிறதும் காதல் உறவு மூலமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.